Hi friends, Sachein rerelease ஆயிருக்கு. அதோட ப்ரொடியூசரான கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பர்டிகுலராக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி தளபதி விஜய்க்கு சச்சின் படத்தில் ஒரு சீன் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சீனை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன சீன் பார்த்தீங்க அப்படின்னா, Sachein movie ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோம் காம் தான். ஸோ காமெடியும் ரொமான்ஸும் ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் பட் ஒரு சீன் தவிர ஒரு சீன் மட்டும் தான் பயங்கர எமோஷனலாக அமைஞ்சிருக்கும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த க்யூட்டான குழந்தை வந்து சச்சினை பார்த்து உங்கள் ஸ்மைல் வந்து க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து தவறிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதிக்கு பீர் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வடிவேல் காமெடியும் இருக்கும். ஸோ தளபதி சொல்லியிருப்பார், அந்த சீனை வந்து ரிமூவ் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா எமோஷனல் சீனுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து காமிக்கிறது வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து நாங்கள் தூக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ டேரக்டர்கிட்ட வந்து தளபதி வந்து டேரெக்டாக சொல்லலை. ஸோ ப்ரொடியூசரை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த சீனுக்கு அப்புறம் அது இருக்கிறது வந்து நல்லா இல்லை. ஸோ வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அந்த சீனை வந்து தூக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தெரி படம் ரிலீஸ் ஆகி இதோட 9 வருஷம் ஆகுது. ஸோ அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 10 இயர்ஸ் ஆகும். ஸோ அதனால வந்து செலிப்ரேஷன் மோட் 10 இயர்ஸ் செலிப்ரேஷன் இருக்கனால மோஸ்ட்டாக வந்து ரீ ரிலீஸ் தெறிக்கு வந்து நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. Kalaipuli Thanu அவர்களும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மோஸ்ட்டாக வந்து தெரியோட ரீ ரிலீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம். ஏன்னா இவர்கிட்ட வலுவான 2 படங்கள் இருக்குது. தெரி, இன்னொன்று வந்து துப்பாக்கி. ஸோ ரெண்டில் எது ரீ ரிலீஸ் பண்ணாலுமே வேறு லெவல் சம்பவம் பண்ணும். தளபதி எல்லாம் தேட்டர் ஃபுல்லாகவே கொண்டாடுற அளவுக்கு தான் ரெண்டு படமே சம்பவம் பண்ணியிருக்கோம். கமர்ஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா தெரி படம் வேறு லெவலில் இருக்கும். செம்ம அதிரடியான படம். அட்லியோட முதல் படம் கூட தளபதி கூட. ஸோ தேட்டரிக்கல் மெட்டீரியல் தான் தெரி படமும். செமையாக என்ஜாய் பண்ணலாம். அதுவும் ஜிவி பிரகாஷோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருக்கும் தெரி படம். ஸோ மோஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ரீ ரிலீஸ் வந்து அடுத்த வருஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்த சம்மரும் வந்து தேட்டர் கொண்டாட்டம் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது போல். ஸோ தெரி ரிலீஸ் ஆச்சுன்னா வேற லெவல் சம்பவம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.